நமக்கு அன்பு கிடைக்கல, நான் யாரையும் நேசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடாதபடி, கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் இருக்கிறதுனால நாம் பிறரை நேசிப்போம். அப்பொழுது இன்னும் அதிகமாய் கிறிஸ்துவால் நேசிக்கப்படுவோம். நேசத்தின் விளைவு பெருத்த ஆசீர்வாதம். பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபிரேயர் 13:1 சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. பிரியமானவர்களே, சகோதர சிநேகம், ஒருவர் மீது ஒருவர் காண்பிக்கிற சிநேகம் இன்றைக்கு குறைந்து கொண்டு வருகிறது. கடைசி காலத்திலே அன்பு தணிந்து போகும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அன்பு தனிமையானால் வம்புகள், சண்டைகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். அன்பு அதிகரிக்க ஆரம்பிக்குமேயானால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். கிறிஸ்துவானவர் நம்மை நேசித்தார். அவரை கொண்டிருக்கிற நாம், அவருடைய நேசத்தை கொண்டிருக்கிற நாம் பிறரையும் நேசிக்க வேண்டும். கிறிஸ்துவின் அன்பினால் அவர்களை கட்ட வேண்டும். ஆகவே கடைசி காலம், நமக்கு அன்பு கிடைக்கல, நான் யாரையும் நேசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடாதபடி, கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் இருக்கிறதுனால நாம் பிறரை நேசிப்போம். அப்பொழுது இன்னும் அதிகமாய் கிறிஸ்துவால் நேசிக்கப்படுவோம். நேசத்தின் விளைவு பெருத்த ஆசீர்வாதம். நேசிங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.